துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 26 துலாமில் குரு இருக்கும்போது படாத பாடு, கடன் தொல்லை, உடல் ஆரோக்கிய குறைபாடு, குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறவங்க, ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, அதே போல் ஒரு கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது பிபி, சுகரு அந்த மாதிரி இருக்கிறவங்க, ஹெல்த் இஷ்யூ ரொம்ப நாட்களாக கஷ்டப்பட்டு லலிதா சப்த நாமாவளி அப்படி இருக்கு இல்லையா, அந்த சப்த நாமாவளியை சொல்ல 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 ஓம் சரவண பவ பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
8ற்கு உங்களுக்கு வரீங்களா?
Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. 2026 எப்படிமா இருக்க போகுது அப்படின்னு ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் என் நண்பர்களுக்கு இந்த பதிவில் வந்து உங்களுக்கு அருமையான தகவல்கள் வந்து தரப்படவிருக்கு. பதிவினை வந்து முழுமையாக வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக 26 எப்படிமா இருக்கும்? போன வருடம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஏற்றத்தாழ்வுகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உலகளாவிய போர்லேருந்து நிறைய வந்து இயற்கை சீற்றங்கள்ல இருந்து பெரிய அரசியல் மாற்றங்கள்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். 26ல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எப்பவும் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருக்கும் பொழுது, கேந்திரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்களையும் குழப்பங்களையும் ஒரு அதிரடியான திருப்பங்களையும் நம்ம எதிர்கொள்ளலாம். இந்த வருடம் உங்களுக்கு வந்து தமிழ் வருடமும் இந்த காலம் வந்து கொஞ்சம் சுமாரான ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த வருடம் மட்டும் இல்லை, 2031 வரைக்கும், 2031ஆம் ஆண்டு வரைக்கும் இதே மாதிரியான ஒரு இக்கட்டான சூழலில் தான் நம்ம கடந்து வரப்போகிறோம். நல்ல நோய் தாக்கங்கள், அதே போல் நிறைய வந்து உலகளாவிய மாற்றங்கள்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஜூன் 2க்கு மேலே நம்மளுக்கு பிரேய ராசியில வந்து என்ட்ரு ஆன பிறகே நம்மளுக்கு சொல்லிட்டோம் இல்லையா ஏற்கனவே, இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட தலைவருடைய உடல் ஆரோக்கியம், அவங்க பேருக்கு ஒரு களங்கம் ஏற்படாத வகையில் அவங்க பர்சனல் லைஃப்லலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதெல்லாம் தலைமை இருக்கிறாங்க வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி, அவங்கெல்லாம் வந்து டேக் கேர் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லை, நிறைய இயற்கை சீற்றங்கள், நாட்டில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், இதனால் வந்து நிறைய வந்து ஒரு இயற்கை இந்த பஞ்சபூதங்கள்லாம் ஒரு ப்ராப்பராகவே இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, காலைல மழை பெய்யுது, அதுக்கப்புறம் வெயில் அடிக்குது, அப்புறம் திருப்பி எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் பெய்யும்லாம் சொல்ல முடியல. பஞ்சபூதங்களின் இயக்கங்களும் வந்து சரியில்லாமல் இருக்கிறதுனாலையும் நோய் தாக்கங்கள் வேற அதிகரிக்கும். அதே போல் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்னா திருப்பி பழையபடி நம்மளுடைய இயற்கையான வாழ்வுக்கு வந்து மாறினா மட்டுமே இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு வந்தலாம். முன்ன மாதிரி கொரோனாக்கெல்லாம் லீவ் விடுவாங்கலாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த காலகட்டம் ஆன்மீகம் அரசியல் தலைவர்களுக்கிடையே வந்து ஒரு காரசாரமாக விவாதங்கள் போடுவது, அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பரபரப்பாக போகக்கூடிய சூழல்கள். இதற்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே வந்து இப்போ தேர்தல் நேரமாகவும் வந்துடும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம். அப்போ அரசியலில் ஒரே பரபரப்பு, உலகளாவிய அளவிலேயே இந்த அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய வந்து ஒரு மாற்றங்கள், ஏற்றங்கள், குழப்பங்கள் எல்லாமே காணப்படும். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து எல்லா வகையிலையுமே கொஞ்சம் வந்து ஏன்னா இப்போ நான் சரியில்லைன்னா அப்புறம் அப்படியே நம்ம வாழாமல் போயிடுவோமா, அப்படிலாம் கிடையாது. என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும், அதே போல் என்ன விதமான ஒரு சில இறைவனுடைய திருநாமங்களை நம்ம வந்து சொல்லி கொண்டிருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில வந்து என்னென்ன மாதிரி வந்து நம்ம இறை வழிபாடு, ஒரு வாழ்வியல் மாற்றங்கள்லாம் நம்ம கடைபிடிக்கும் போது சிறப்பாக செயல்படலான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கம் விலையை குறையுமாம்மா, இதுதான் எல்லாருடைய கேள்வியும் இருக்குது. தங்கெல்லாம் இனிமேல் வந்து விலை குறையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமான்றதெல்லாம் வந்து ரொம்ப குறைவு தான். நம்மளுடைய அன்றாட வந்து உற்பத்தி பொருட்கள்ல இருந்து இந்த காலகட்டம் விவசாயம்லாம் கொஞ்சம் ரொம்ப செழிக்கும். நம்ம எல்லாம் அதுக்கு வந்து உறுதுணையாக நிற்கணும். எங்கே வந்து விவசாயம் செழிக்குதோ அங்கெல்லாம் வந்து எல்லா துறையுமே வந்து ஷைன் ஆகும். ஏன்னா அடிப்படையே நம்மளுடைய வாழ்வாதாரமே வந்து விவசாயம்தான் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த நாட்களில் நல்லா பசுக்களுக்கு தானம் கொடுப்போம். சரிம்மா இப்படிலாம் சூழல் இருக்கு, என்னம்மா பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பசுக்களுக்கு நிறைய தானம் கொடுப்பது, பசுக்கு வாழ்வாதாரத்துக்கு இந்த கறவை நின்ற பசுக்கள் இருக்கு இல்லையா, கோசாலைகள்ல எல்லாருமே ஒரு ஏன்றதுன்னா ஒரு பசுவுக்கு ஒரு வருடத்திற்கு என்ன நீங்கள் வந்து ஒரு டொனேட் பண்ண முடியுமோ தாராளமாக பண்ணலாம். அதை தாண்டி இந்த விவசாயிலாம் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் கருப்பு ஆடுகள் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுடைய முன்னோர்களின் ஆசியை முழுமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அதனால இந்த 2026 வந்து நிறைய வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடும், ஒரு இயற்கை சீற்றங்களும், ஒரு போர்க்கால நடவடிக்கையும், அதே போல் நம்மளுடைய இது பயங்கரவாதம் எல்லாமே வெடிகுண்டுல இருந்து நம்ம நாட்டை காக்கக்கூடிய சமூக விரோதியிலிருந்து எல்லாமே பாதுகாப்பாக தான் இருக்கணும், எல்லாமே வரும். அதே போல் நிறைய வந்து மாற்றங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலைமை பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்க, அரசியல் சார்ந்து அரசாங்கம் சார்ந்து அவங்கெல்லாம் அதிகப்படியான கவனமாகவும் இருக்கணும். நம்மளுமே வந்து பொதுமக்களுமே எல்லா வகையிலுமே கவனமாகவும் விழிப்புணர்வும் இருப்பது கூடுதல் சிறப்பு. துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 26 துலாமிற்கு கோடீஸ்வர யோகத்தை தரவிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். விரைந்து செயல்பட்டுருங்க. ஏன்னா நவம்பருக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து பிளான்ட்ரி போர்ஷன்லாம் கொஞ்சம் மாறிடும். அதனால் வந்து கொஞ்சம் வேகமாக செயல்பட்டு உங்களுடைய அனைத்து விதமான செயல்பாட்டையும் நீங்கள் சிறப்பாக்கி கொள்ளலாம். ஏற்கனவே 8ல் குரு இருக்கும்போது படாத பாடு, கடன் தொல்லை, உடல் ஆரோக்கிய குறைபாடு, குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு நிறைய வந்து ஒரு கம்யூனிகேஷன் சார்ந்த பிரச்சனைமா, ஒரு சகோதர சகோதரிகளிடையே பிரச்சனை, ஒரு அக்கம் பக்கம் பிரச்சனை, எனக்கு வந்து எந்த ஒரு தகவல் பரிமாற்றமும் எனக்கு ஒரு சிறப்பாக இல்லை, நான் பேசினாலே ஒரு வம்பு தும்பு வழக்காகி போச்சு அப்படின்றவங்களுக்கும், ஒரு உத்தியோகத்தில் பிரச்சனை, உத்தியோகத்தில் வந்து எனக்கு ஒரு ஸ்திரத்தன்மை இல்லை அப்படின்றவங்களுக்கும் இந்த வருடம் வந்து உங்களுக்கு அருமையாகவே எல்லாமே கிடைச்சிரும். நோய் இருக்காது, கடன் இருக்காது, வம்பு இருக்காது. அதை உறுதிப்படுத்துகிறார் சனி. உங்களுக்கான அனைத்து பாக்கியங்களும் தரவிருக்கிறார் குரு பகவான்.
நல்லா வந்து ஒரு சிந்தனை தெளிவையும் ஒரு செயல்பாட்டையும் கொடுத்துருவார். மேக்கப்பே போட வேணாம், 10 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப பிரச்சனைன்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அதை தீர்த்து கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல தொழிலை டெவலப் பண்ணுறது. 10ல் வந்து இப்போ குரு வந்து ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உட்கார்ந்தாலும் 10 6 கனெக்டிவிட்டி ஆகும்போது சொந்தமாக தொழிலுக்காக கடன், தொழிலுக்காக கடன் வாங்கி அதை லாக் ஆகி நான் கட்ட முடியாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் அதில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்லா ஒரு சிறப்பாக வந்து அதற்கான ஒரு இடம் வாங்குறது, வீடு வண்டி வாகன யோக சேர்க்கை, நிறைய குழப்பமாக இருந்த அந்த செயலெல்லாம் செய்யலாமான்னு முடங்கி போன செயல்கள்லாம் இப்பொழுது உத்வேகம் கொண்டு ரொம்ப விரைவாக பயணிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய சிந்தனை தெளிவும் உங்களுடைய நுண்ணிய அறிவாற்றலும் உங்கள் செயல்பாட்டு திறனும் ரொம்ப சிறப்பாக வந்து இங்கே செயல்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் குடும்பத்தில் தாய் வழி தந்தை வழி உறவுகள்கிட்ட இருந்த பிணக்கங்கள்லாம் இப்போ தீர்வது, நல்ல வந்து ஒரு பொருள் சேர்க்கை, நல்ல ஒரு தன வருவாய், நல்ல ஒரு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, வெளிநாட்டிலே போய் ஒரு பிஆர்லாம் வாங்கணும் அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையாக கிடைக்கப்பெறுவது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது, குழந்தை பாக்கியம் கிடைப்பது, குழந்தை பாக்கியத்துக்காக நாங்கள் வந்து போராடி கொண்டிருக்கோம், அதுக்காக ஒரு மருத்துவம்லாம் செய்கிறீங்கன்னா கிடைப்பது, குழந்தைகளுக்கான ஒரு முன்னேற்றம் எதுவுமே இல்லைம்மா, குழந்தைகள் வந்து அதுக்காக நான் கஷ்டப்படுறேன், என் பிள்ளைங்களுக்காக ஒன்றும் செய்ய முடியல அப்படின்றவங்களும் அவங்களுடைய கல்வியில் முன்னேற்றம், அவங்க படிப்பில் வந்து நல்லா சிறந்து விளங்குவது, இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். மாணவர்களுக்கு வெளியூர் கல்வி, வேலை வாய்ப்பு, சமூகத்தில் அவங்களுக்கான பேர் புகழ் அங்கீகாரம், ப்ரமோஷன்ஸு ரொம்ப அருமையாக இருக்கிறது, அதெல்லாமே ரொம்ப கொடுத்துரும். ஏற்கனவே வந்து குரு ராகு இணைவு இருந்து 9லேருந்து கொடுத்த தொல்லையை கூட 10ல் வந்து குரு பறி போகுமா அப்படின்ற நிலைமையெல்லாம் மாறி உங்களுக்கு நல்ல ஒரு தொழிலில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையும், தொழிலில் வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றத்தையும், ஒரு சம்பள ஹைக்கோட ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுத்துரும். இதெல்லாம் வந்து நவம்பருக்குள்ளே முடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் கேது நம்மளுக்கு 10ல் போய் உட்காந்துருவார். அப்போ வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள்லாம் வரும். அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டில் வந்து சொத்து பத்து பிரச்சனைகள்லாம் வரும். அந்த காலகட்டங்கள்லாம் அதை பற்றின ஒரு விவாதங்கள்லாம் ஈடுபடாமல் ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு. பெற்றோர் பெரியோர்களுடைய வம்பு வழக்கு வியாஜங்களுக்கெல்லாம் போகாதீங்க. இதெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் தனிமைப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த காலகட்டம் அப்படி இருக்குது உங்களுக்கு ஆஃப்டர் நவம்பருக்கு மேலே. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்ல செயல்கள்லாம் நடக்கவிருக்கு. சிறப்பாக செயல்பட்டு உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்கள் சிறப்பாக்கி கொள்ளுங்கள். ஒரு மாணவராக இருக்கீங்க, உங்களுக்காக ஒரு நல்ல கல்வியையும், ஒரு இளைஞர்களுக்கு நல்ல தொழில் வேலைவாய்ப்பையும், உங்களுக்கான வந்து ஒரு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம், ஒரு மிடில் மேனாக இருக்கிறீங்க, நல்ல வந்து ஒரு பொருளாதார உயர்வு, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதும், வயதானவர்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்க இருக்குது. இந்த ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, அதே போல் ஒரு கொழுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது பிபி சுகரு அந்த மாதிரி இருக்கிறவங்க, ஹெல்த் இஷ்யூ ரொம்ப நாட்களாக கஷ்டப்பட்டு வரீங்களா, அவங்களாம் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு. தாயிடம் நல்லா வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிங்க. தாய் வயதில் இருப்பவங்களுக்கு உங்களால் என்ற உதவிகளை செய்யுங்க. அப்படி செய்யும்போது துலாம் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு ஒரு காரியம் நடக்கணும் போது அந்த மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வருடம் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று உங்கள் எடைக்கு எடை அரிசியை தானம் கொடுத்துட்டு வரும்பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான தொழில் முன்னேற்றம், உங்களுடைய நேம், ஃபேம், பேர், புகழ், அங்கீகாரம், உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு, உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் சிறப்பாக முழுமை பெற்று மன நிறைவாக வாழும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ துலாம் இப்போ என்னம்மா சொல்லணும் நாங்கள் மந்திரம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் மிகச் சிறப்பான பலன்களை காணும். அமர்ந்த நிலையில் இருக்கும் அம்பாளை வணங்குவது ரொம்ப சிறப்பு. காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, அதே போல் வந்து உங்களுக்கு இது மாங்காடு காமாட்சி, உட்கார்ந்திருக்கிற அம்பாள் யாரை வேணாலும் கும்பிடலாம். அமர்ந்த நிலையில் இருக்கும் அம்பாளை வணங்க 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 துலாமிற்கு ரொம்ப சிறப்பான பலன்கள். வெள்ளை நிற பொருட்களை தானம் கொடுங்க. எப்போ உங்களோட வந்து ஒரு வெள்ளை நிற கர்ச்சிப்பு வச்சு கொள்ளுங்க. பௌர்ணமியில பாயசம், காய்ச்சிய பால்லாம் தானமாக தரும்பொழுது, குழந்தைகளுக்கு கொடுக்கும்பொழுது, இந்த பசங்க இருக்கு இல்லையா, குழந்தைங்க இந்த நம்ம சாலையோரெல்லாம் இருப்பாங்க, அவங்களாம் பாலுக்கெலாம் கஷ்டப்படுவாங்க, பால் பிஸ்கெட்டுக்கெலாம். அந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்கி தரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணலாம். அப்போ துலாமிற்கு நல்லது எல்லாமே நடக்க போகுது. எல்லா நல்லதும், அனைத்து விதமான நன்மைகள், சுப காரியங்கள், நல்ல பொருளாதார உயர்வு, நல்ல உடல் ஆரோக்கியம், நல்ல வந்து ஒரு தொழில் முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம் எல்லாம் அஞ்சுமே அதிரடியாக அட்டகாசமாக நடக்க போகுது. அதே போல் புவனேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி இவங்களை எல்லாம் வழிபடுறதும் உங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்களை தரும். அம்பாளுடைய ஸ்லோகம் தான். அதே போல் லலிதா சப்த நாமாவளி அப்படி இருக்கு இல்லையா, அந்த சப்த நாமாவளியை சொல்ல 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 துலாமிற்கு அருமையான பலன்கள்னு சொல்லலாம். எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, நெல்லிக்காயை வாங்கி தானம் தருவது, எலுமிச்சம்பழம் தானம் தருவது, எல்லாமே 38 எலுமிச்சம்பழம் தான். இது நிறைய உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 38 எலுமிச்சந்தோட ஒரு மஞ்சள் குங்குமம் வாங்கி ஆலயங்களுக்கு கொடுத்துட வேண்டியது, 5 மட்டும் வாங்கிட்டு வர வேண்டியது. அதில் 1 ஜூஸ் போட்டு குடிச்சுக்கணும் உங்களுக்கு எனர்ஜி டானிக்கு, 1 வாசலில் கட்டணும், 1 வந்து பீரோவில் வைக்கணும், 1 வந்து பூஜை அறையில் வைக்கணும், 1 உங்கள் பையில், 1 உங்கள் வண்டியில். பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்களும் திருப்பங்களும். உக்ர தெய்வங்களை வணங்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ உக்ர தெய்வங்களை வணங்குறதோ உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் மிக சிறப்பாக ஆக்டிவேட் ஆகும். துலா ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான பலனை வந்து அருமையாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் வேணும், உங்களுக்கு வந்து ஒரு தொழில், திருமணம், இல்லை வேலை வாய்ப்பு, இல்லை எனக்கு எப்போதாம்மா என்ன காரியம் வந்து விரைவாக நடைபெறும் அப்படின்னு தேவைப்படும் சந்தேகங்களுக்கு கீழ்காணும் எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் பொருளாதாரம் சார்ந்து செயல்படுதா, இல்லை குழந்தை பாக்கியம் திருமணத்திற்காக செயல்படுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலமே நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.